வாங்க, இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்கலான்னு பார்ப்போம். மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். கவலை மீன் தான் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பார்ப்போம், அதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம் வாங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி ஒன்று, எல்லாமே நூறு கிராமுக்கு மேலே தான் இருக்கும் தக்காளி வெங்காயம்லாம். அதை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு மாங்காய் பீஸ் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கடாயில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் செய்ய போகல. இது வந்து கொஞ்சம் குழம்பு நிறையா வைக்கிறதுனால நான் சட்டியில் வைக்கல, நான் கடாயில் தான் வைக்கிறேன். ஒரு எழுபத்தஞ்சி கிராம்லேருந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடகம் தான் போட்டு தாளிக்க போகிறோம். சூடாகட்டும், எண்ணெய் சூடாகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெய் சூடானால் போதும். வடகம் வடகம்னு சொல்கிறேன்ல, இந்த வடகம் தான், இதுதான் வடகம், வெங்காய வடகம். இது வந்து காஞ்ச பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு தான் இருக்கும். போ இப்போ நம்ம வடகம் போடும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது காஞ்சி சுருங்கின பிறகு அந்த வடகம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு தான் இருக்கும். இதில் வந்து ஒரு கால் வடகம் போட்டுக்கிட்டோம்னா போதும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த வடகத்தை கொஞ்சம் போட்டுக்கலாம். காயிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெய் காயணும்னு நினைக்கிறேன், சூடாகல. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. அதை மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு கால் வடகம் எடுத்து அதில் போட்டாச்சு. இது பொரியுது பாருங்கள். நீங்கள் எண்ணெய் ரொம்ப காயாமல் போட்டாலும் அது பொரியறதுக்கு லேட்டாகும். எண்ணெய் மீடியமாக காயணும், ரொம்ப அதிகமாக காய்ஞ்சாலும் கருகிடும். இது வந்து கரெக்டான பதத்தில் நம்ம எண்ணெயில் போடணும் அந்த வடகத்தை. அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு பொன்னிறமாக ஆகட்டும். ஒரு வெங்காயமும் நாலு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கல நைஸாக, அதை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். அது வதங்கட்டும் நல்லா கொஞ்சம். அது வதங்கின பிறகு தக்காளியை போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக காஞ்சிருச்சுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா தான் போட்டேன் வடகத்தை. நீங்களும் அந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக சூடாயிடுச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் தாளிச்சிக்கிட்டு அப்புறமா கூட நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை போட்டுக்குங்க. அதை போட்டுப்போம். அதை போட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்கெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகிடும்.
இப்போ தான் நல்லா க தக்காளிலாம் வந்து அப்படியே ஹார்டாக இருக்குது, கல் மாதிரி. அதனால் அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ வந்து நான் வந்து ஒரு பத்து பூண்டு பல் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். அது நசுக்கி போட்டால் தான் மீன் குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாசனையும் நல்லாயிருக்கும், குழம்புக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். அது பூண்டு போ வந்து ஒரு தட்டி போட்டு நீங்கள் வச்சு பார்த்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அந்த பூண்டு போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த கலர்லாம் மாறிடுச்சு. தக்காளிலாம் நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்படி வச்சா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இப்படி செய்யணும். இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அவசரம் அவசரம்னு வதக்கி ஊற்றுனோம்னா அது அந்த டேஸ்ட் வராது மீன் குழம்புலாம். அதுவும் மீன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மொதல் நாள் வச்சு மறுநாள் மீன் குழம்பு மீன்லாம் நல்லா ஊறி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம யாரும் அப்படி டைம் இருக்கிறதில்ல, அதனால் அப்படி சாப்பிட முடியாது. இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றிப்போம். ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக நடுத்தரமாக நான் கரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு, திக்காக திட்டமாக இருக்குது. ஏன்னா மீன் போட்டால் இழுத்துக்கும்ல, அதனால். இப்போ வந்து மாங்காய் போட போகிறோம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காயை போட்டுப்போம். நான் நிறையா வச்சுருக்கல, ஒரு ஆறு பீஸ் மாங்காய், ஒட்டு மாங்காய் தான், அதை போட்டுப்போம். மாங்காயை போட்டு நல்லா மாங்காய் வேகட்டும். அது நல்லா சீக்கிரம் வேகிற மாங்காயாக இருந்தால் பரவாயில்ல, இந்த மாங்காய் கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு வேகிறதுக்கு. இப்போ மாங்காய் வெந்த பிறகு மீனை போடுறோம். அப்படியே மீனை போட்டுங்க. மீன் போட்ட உடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா முன்ன ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அடியில் இருக்கிற மீன்லாம் வெந்து உடஞ்சி போயிடும். நம்ம அடியில் கிண்டும் போது கிளறும் போது அப்படியே உடஞ்சிரும் அந்த மீன்லாம். அதெல்லாம் மீன் போடும்போது சிம்மில் வச்சுட்டு மீனை போட்டுட்டு அப்புறமா அப்படியே லேசாக கிண்டி விடுங்க மேலே வர்ற மாதிரி. இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். இது வந்து இப்போ நம்ம மண் சட்டியாக இருந்தால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அப்படியே லைட்டாக ஓரத்தில் கொதி வந்த உடனே அப்படியே ஆஃப் பண்ணிடணும். அது சட்டி வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண பிறகுமே அது வந்து கொதிக்கும். நீங்கள் சட்டியில் குழம்பு வைக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும், அந்த சட்டி வந்து அவ்வளோ சூடு தாங்கும் அப்படியே. இதில் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும், அப்போ தான் மீன்லாம் நல்லா வேகும். இது வந்து கவலை மீன் இன்றைக்கி சூப்பராக இருந்தது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். அதனால் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை.
நல்லா கொதி வரட்டும். இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நல்லாயிருக்கும். கவலை மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். பூண்டு தட்டி போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள் குழம்பு எப்படி கொதிக்குதுன்னு. பாய்.